இவ்வளோ விலை ஒன்று நாங்கள் கொடுத்து எடுக்க போகிறோம்னு சொன்னால் நாங்கள் யார், நாங்கள் நம்பிக்கையான ஆக்கலான்னு மக்களுக்கு முதல்ல தெரியப்படுத்தணும். இப்போ உங்களுக்கு லீஸோட பார்க்கணும்னு சொன்னால் வெறும் இருபத்தி அஞ்சு லட்சம் இருந்தால் நீங்கள் இந்த வாகனத்தை கொண்டு போகலாம். இது இந்த முழு பெறுமதி. இந்த வாகனங்களை ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் மாதிரி பொத்தி பொத்தி பாதுகாத்து அதை மெயின்டைன் பண்ணி கொண்டு வராங்க.
என்னண்ணா புதுசுமாயே இருக்கு. ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தை குறிப்பாக கொனிக்கா ஸ்டூடியோக்கு அருகாமையில் உள்ள கார் சேல் பண்ணுற இடத்துக்கு தான் வந்திருக்கேன். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த கொனிக்கா ஸ்டூடியோ அதுவும் இவங்க தான். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அமலா நகை மாளிகை அதுவும் இவங்க தான். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே Unique Moto Lanka private limited இங்கே ஒரு கார் சேல் பண்ணுற சேல்ஸ் சென்டரும் வச்சிருக்காங்க. அதை தான் கைஸ் பார்க்க போகிறோம். இந்த கார் சேல்ஸ் சென்டரில் என்ன மாதிரியான கார்கள் நிற்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இவங்க நிறைய விஷயங்கள் இன்னும் செய்து கொண்டு இருக்காங்க. அதை பற்றிய மேலதிக தகவல்களையும் நாங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். வாங்க தொடர்ந்து வீடியோக்குள்ளே போவோம். இந்த வீடியோ என்ன மாதிரி அமையும்னு சொல்லி பார்ப்போம்.
வணக்கம் எல்லாருக்கும்.
இவங்க தான் இப்போ இந்த கார் சேல்ஸ் சென்டர் நடத்தி கொண்டு வராங்க. நான் சொல்லி இப்போ முதல்ல இவங்க நிறைய விஷயங்கள் செய்கிறாங்கன்னு சொல்லி. ஆனால் இப்போ கார் சேல் மட்டும் இல்லாமல் வேறு என்னென்ன விஷயங்கள் செய்கிறீங்க?
முதல்ல யாழ் மக்களுக்கு வணக்கம். முதல்ல நாங்கள் எங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு விரும்புகிறோம். என்று சொன்னால் இன்றைக்கு வாகனங்கள் அதன் பெறுமதிகள் வந்து எங்கேயோ போய் கொண்டு இருக்கு.
ஓ
அதால் இவ்வளோ விலை ஒன்று நாங்கள் கொடுத்து எடுக்க போகிறோம்னு சொன்னால் நாங்கள் யார், நாங்கள் நம்பிக்கையான ஆக்கலான்னு மக்களுக்கு முதல்ல தெரியப்படுத்தணும். இப்போ அதுக்கு முதல்ல எங்களோட யாழ் மக்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச எல்லாருக்குமே பரிச்சயப்பட்ட கொனிக்கா ஸ்டூடியோன்னு சொல்லி யாழ்ப்பாணம் பெருமாள் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்குது. அதுண்ட தா அந்த தாய் நிறுவனத்தின் கிளைகளாக தான் எங்களோட ஸ்ரீ அமலா நகை மாடம் இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதுண்ட அடுத்த ஒரு முக்கியமான நிறுவனமாகவும் அடுத்த ஒரு படைப்பாக தான் வந்திருக்குது இந்த Unique Moto Lanka car sale என்ற ப்ரைவேட் லிமிட்டடாக வந்திருக்குது. ஸோ இதில் நாங்கள் டிரெக்டாக நாங்கள் யூஸ்டு வாகனங்களும் கொடுக்குறோம். அதே நேரத்தில் இம்போர்ட்டும் பண்ணி கொடுக்குறோம்.
ஆ ஓகே.
உங்களுக்கு என்ன மாதிரியான வாகனம் எந்த பட்ஜெட்டில் இருந்தாலும் உங்களுக்கு குறிப்பிட்ட நாட் நாட்களுக்குள்ளே உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வாகனங்களை கொடுக்கக்கூடிய நிலைக்கு இன்றைக்கு வந்திருக்கிறோம். அதே நேரத்தில் எங்களோட அங்கீகரிக்கப்பட்ட சில பேங்க் வங்கிகளும் அதோட தனியார் வங்கிகளும் எங்களோட கைகோர்த்து நிற்கிது. இப்போ இதால் வந்து உங்களுக்கு லீசிங் ஃபெசிலிட்டிஸாக இருக்கட்டும், இல்லாட்டி வேறு இன்ஸ்பெக்ஷன்ஸாக இருக்கட்டும், வேறு கார்கள் சம்மந்தப்பட்ட வேறு எந்த ஒரு செயல்பாடாக இருந்தாலும் எங்களால் செய்யக்கூடிய மாதிரி இருக்குது இன்றைக்கு மக்களுக்காக.
என்ன மாதிரியான கார்கள் இப்போ உங்களோட கைவசம் நிற்குது?
இப்போதைக்கு எங்களுக்கு குறைஞ்சளவு பட்ஜெட்டுண்டா ஒரு ஐம்பது லட்சத்திலிருந்து அதுக்கு மேற்பட்ட எவ்வளோ பட்ஜெட் போனாலும் வாகனங்களை நாங்கள் தரக்கூடிய நிலை இருக்குது.
ஓகே.
அதில் உங்களுக்கு பிராண்ட் நியூ வேணுமென்றாலும் சரி, இல்லாட்டி இப்படி யூஸ்டு வாகனங்களாக இருந்தாலும் சரி, இல்லாட்டி ஒரு செமி லக்ஸரியான வாகனமாக இருந்தாலும் சரி, சூப்பர் லக்ஸரியான வாகனமாக இருந்தாலும் சரி, என்ன வாகனமாக இருந்தாலும் உங்களோட ரெக்குவயர்மெண்ட் என்ன ஆசையை பொறுத்து உங்களோட பட்ஜெட்டுகளை பொறுத்து உங்களுக்கு அந்த வாகனங்களை நாங்கள் உடனடியாகவோ இல்லாட்டி குறிப்பிட்ட காலத்துக்குள்ளேயோ உங்களுக்கு எடுத்து தரக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆஹா ஓகே. நீங்கள் இப்போ வீடியோவில் வந்து இப்போ சொல்கிறீங்க, இதுக்கு முதல்ல நீங்கள் வாகன விற்பனை செய்திருக்கிறீங்களா? என்ன மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு?
இந்த வாகன விற்பனைக்குள்ளே நாங்கள் வந்ததுக்குரிய காரணம், நாங்கள் சாதாரணமாக ஒரு வாகனத்தை எடுத்து பாவிச்சுட்டு அதை திரும்ப விற்று இன்னொரு வாகனம் எடுத்து நாங்கள் எங்களோட சொந்த பாவனைக்காக செயல்பட்டு கொண்டு தான் இருந்தது. அதான் அப்படியான நிலவரம் தான் இருந்தது. ஆனால் எங்களோட எங்கள் சார்ந்தவர்களும் எங்களோட நண்பர்களும் சகோதரர்களும் ஆஹ் சில வாகனங்கள் எப்படி வாங் வாங்கணும், என்னென்ன பார்த்து வாங்கணும் என்று தெரியாமல் சில குறிப்பிட்ட நபர்கள்லையோ சில குறிப்பிட்ட நிறுவனங்களூடாகவோ போய் சிறிதளவாகவே அவ அவர்கள் கொஞ்சம் ஆஹ் மனதளவில் சாட்டிஸ்ஃபை இல்லாமல் வந்திருக்கணும்.
ஓகே
அப்போ அதை அதால் நாங்கள் அதை ஏன் செய்யக்கூடாது, ஏன் நாங்கள் சரியான ஒரு பாதையை வேலைக்கு செய்யக்கூடாதுன்னு சொல்லித்தான் நாங்கள் ஒரு அஹ், சின்ன ஒரு முயற்சியை தொடங்கினது. இன்றைக்கு அது ஒரு ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனியாக வந்து நிற்குது யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணத்தில்.
ஓகே சரி, நாங்கள் ஒவ்வொரு ஒரு காராக பார்ப்போம்.
சரி,
ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா சிபிஎம் முப்பத்தி ரெண்டு இருபத்தி எட்டு நம்பரில் ஒரு கார் ஒன்று நிற்கிது. இது என்ன மாதிரி கார் என்ன?
அஹ் இது வந்து இந்தியன் மேனுஃபேக்சர் மஹேந்திரான்னு சொல்லி அஹ் இன்றைக்கு சேல்ஸில் இந்தியன் மார்க்கெட் சேல்ஸில் வந்து பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்த ஒரு எம்பியூவின்னு சொல்கிறது.
ஆ ஆ
இது கார் செடான் ஷேப்பான காரும் இல்லை, பெரிய அளவு ஒரு ஜீப் மாதிரியும் இல்லை, அது ரெண்டும் கலந்த ஒரு சிறிய ஒரு குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு கார் தான் இது. அதில் இந்த காரில் என்ன ஸ்பெஷல்னு சொன்னால், இந்தியன் மார்க்கெட்டில் மகேந்திராண்ட நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்ட இந்த வாகனம் அவங்களோட சேல்ஸை வந்து பெரிய ஒரு அளவில் பீட் பண்ணின வாகனம் தான் இது. அஹ் இது நார்மலாக நாங்கள் யாழ்ப்பாணத்துலேயும் இந்த ஸ்ரீலங்கா ஃபுல் முழுக்க பார்த்துருப்போம்.
ஆ ஓகே
காரணம், இந்த வாகனங்கள் வந்து அந்த அஹ், கொரோனா காலகட்டத்துக்குள்ள புத்தம் புதிதாக வந்த கார்கள் இதுகள் எல்லாம்.
ஆ ஓகே
அப்போ கூடுதலாக அஹ், பெரிய டாக்டர்ஸாக இருக்கட்டும், இன்ஜினியர்ஸாக இருக்கட்டும், கூடுதலாக விரும்பி எடுத்து ஓடின வாகனங்கள். அஹ், இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று உற்பத்தி செஞ்ச, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றே பதிஞ்ச அஹ், ஒரே ஒரு ஓனர்ல இருக்கிற வாகனம். இதில் என்ன ஸ்பெஷல்னு சொன்னால் எல்லாமே பெட்ரோல் மேனுவல் கியரில் தான் வந்தது. இது மட்டும் டீசல் ஆட்டோமேட்டிக் கியர்.
ஆ
அதோட வெறும் மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
ஆ ஓகே
வித் கம்பெனி ரெக்கார்ட்ஸ் எல்லாமே இருக்குது, சகலதும் இருக்குது. ஒரு நீங்கள் பிராண்ட் நியூ கார் இன்றைக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணி வேண்ட போகிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் ப்ரீ புக் பண்ணி ஒரு முப்பது நாளோ நாற்பத்தஞ்சு நாள் வெயிட் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. அதோட இன்றைக்கு ப்ரைஸும் வந்து ரெஜிஸ்ட்ரேஷனோடு சேர்த்து தொண்ணூறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கிட்ட வருது.
ஆ
இந்த கார் நாங்கள் உங்களுக்கு லீஸோட பார்க்கணும்னு சொன்னால் வெறும் இருபத்தி அஞ்சு லட்சம் இருந்தால் நீங்கள் இந்த வாகனத்தை கொண்டு போகலாம். இது இந்த முழு பெறுமதி எழுபத்தி அஞ்சு லட்ச ரூபா இன்றைக்கு நாங்கள் கோட் பண்ணியிருக்கிறோம்.
ஆ ஓகே ஓகே
இதில் சின்ன ஒரு விலை கழுவி செஞ்சு வாகனத்தை உங்களுக்கு எடுத்துக்கொள்ளலாம்.
ஆ இந்த கார்னா ரோட் கிளியரன்ஸ் கொஞ்சம் கூட என்ன?
ஓ, இது இந்தியன் மேனுஃபேக்சர்ன்றதால இந்தியன் ரோட்ஸுக்கு ஏற்ற மாதிரி உள்ளே இருக்கிற கம்ஃபர்டபுள் அதை மெயின்டைன் பண்ணணுன்றதுக்காக இந்த வாகனத்துக்கு கிரவுண்ட் கிளியரன்ஸ் மற்ற வாகனங்களை விட கொஞ்சம் உயரமாகவே இருக்குது.
ஆ ஆ ஓகே, இந்த ப்ரைஸுக்கு இவ்வளவு கம்ஃபர்டபுளாக கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தானே என்ன?
இதால் ஓ இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் இப்போதைக்கு ஒரு பெரிய வளர்ந்த அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக இருந்து போகிறதுக்கு ஒரு ஏற்ற வாகனம் இது உண்டு.
ஓகே,
அதோட இது இந்தியன் மேனுஃபேக்சர்ன்றதால எங்களோட ஊர் சாலைகளுக்கும் ஏற்ற மாதிரியும் அது என்ன ப்ராப்பர் மெயின்டெனன்ஸ் இருந்தால் காலகாலத்துக்கும் வச்சு உழைக்கக்கூடிய மாதிரி ஒரு வாகனம் தான் இது.
மகேந்திராண்டா சொல்ல ஆகணும் என்ன?
சரி.
இந்த மஹேந்திரா கேயூவி ஹண்ட்ரட்ல இன்டீரியர் வைஸ் பார்க்கணும்னு சொன்னால் இது வெறும் மூவாயிரத்தி அறநூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஸோ அதால் வந்து நீங்கள் ஒரு பிராண்ட் நியூ கார் எடுத்தால் எப்படியான கண்டிஷனில் இருக்குமோ அதே கண்டிஷனில் வாகனம் இருக்குது. அதே நேரத்தில் இது செமி ஆட்டோமேட்டிக்கானு சொல்கிறது. இப்போ இந்த ஆட்டோமேட்டிக் கியர் வந்துடும், டீசல் இன்ஜின் இருக்குது, ஆயிரத்தி இருநூறு சிசி இன்ஜின். அதே நேரத்தில் உள்ள இன்டீரியர் சீட்ஸ் எல்லாமே பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது. நீங்கள் நார்மலாகவே பார்த்துக்கொள்ளலாம்.
ஸ்பேஸுகள் எல்லாம் என்னமா இருக்கு?
ஸ்பேசஸ் வந்து நார்மலாக ஒரு சின்ன ஒரு வெகனாரை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒரு வெகனாரை கம்பேர் பண்ணாக்க இது வெகனாரோட உள்ள இன்டீரியர் வந்து பெருசு. இதில் பூட் ஸ்பேஸை பார்த்தீங்கன்னா தெரியும். இது இந்த பேக்கிங்ஸ் கூட இன்னும் உடைக்கல, இன்னும் பாவிக்கவே இல்லை. அந்த நேரத்தில் நார்மலாக ஒரு காருக்கு நீங்கள் செக் பண்ண வேண்டிய இடங்கள்ல இது முக்கியமான இடம்.
ஆஹா,
பார்த்தீங்கன்னா தெரியும்.
எல்லாம் நீட் அண்ட் க்ளீனாக இருக்குன்னு.
ஒரே ஒரு ஓனர் கண்டிஷனில் இருக்கிற மூவாயிரத்தி அறநூறு கிலோமீட்டர் மட்டும் ஓடி இருக்கிற கம்பெனி மெயின்டெனன்ஸோடு இருக்கிற ஒரு நல்ல வாகனம்.
இதில் பார்த்தீங்கன்னா சிபிஇ முப்பது எழுபத்தெட்டு இலக்கமுடைய வாகனம் ஒன்று நிற்குது. ஆனால் இந்த வாகனத்தை பற்றி சொல்லுங்க.
இந்த வாகனம் உங்களுக்கு நிறைய பேருக்கு பரிச்சயப்பட்டிருக்கும். என்னென்னு சொன்னால் வெகனார் கார் இந்த யாழ்ப்பாணத்தில் பெரிய ஒரு மார்க்கெட்டை பிடிச்சி கொண்டு நிற்குது. அந்த same engine same gear box கண்டிஷனோட இருக்கிற வாகனம் தான் இது. ஆனால் இது உற்பத்தி செஞ்ச நிறுவனம் வந்து எங்கள் எல்லாருக்குமே பரிச்சயப்பட்ட நிசான் கம்பெனி வாகனம். ஸோ இதை வந்து நிசான் மொக்கோ என்ற ஒரு பேரில் அவங்க ரிலீஸ் பண்ணியிருந்தோம்.
ஓகே
இதுவும் சுசுகி வெகனாரும் சேம் உண்டு, அந்த கேட்டகரியில் இருக்கிற வாகனம் தான் இது. ஆனால் உற்பத்தி மட்டும் நிசான் கம்பெனியால் செய்யப்பட்டது. இது ஒரு ஜப்பனீஸ் மேனுஃபேக்சர் பண்ணின வாகனம், ஜப்பனீஸ் ஸ்பெக்.
ஓகே
இது வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு உற்பத்தி செஞ்ச வாகனம், ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பதிவு செய்யப்பட்டிருக்குது.
ம் ஓகே.
புத்தகத்தில் மூன்று ப்ரீவியஸ் ஓனர்ஸ் இருக்குது. எண்பத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர் மட்டும் ஓடி இருக்குது. எல்லா சர்வீஸ் ரெக்கார்ட் சகலதும் இருக்குது. சாதாரணமாக ஒரு பதினெட்டுல இருந்து இருபத் இருபது வரைக்கும் பெட்ரோல் வேலை செய்யக்கூடிய ஒரு நல்ல குடும்பத்துக்கேற்ற வாகனம்.
ஃபுல் கண்டிஷன்லாம் என்னமா இருக்குண்ணா?
கண்டிஷன்ஸ் நீங்கள் பார்க்கலாம். சாதாரணமாக இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு உற்பத்தி செய்யப்பட்டிருந்த வாகனம்னு சொன்னான். அதுக்கேற்ற மாதிரி அதுண்ட இன்டீரியர் லுக்ஸாக இருக்கட்டும், உள்ளே இருக்கிற டேஷ்போர்டுகளாக இருக்கட்டும், எல்லாமே ஆல்மோஸ்ட் பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது. நாங்கள் வாகனம் இன்னொருத்தருக்கு கொடுக்கும் போதும் அவர் அதை வாங்கி திருப்தி அடைஞ்சு போகணும். அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் எப்படி ஒரு வாகனத்தை நாங்கள் செலக்ட் பண்ணி கொடுப்போமோ அதே மாதிரியான வாகனத்தை தான் எங்களோட கஸ்டமர்ஸுக்கும் நாங்கள் கொடுக்க ஆசைப்படுறோம். அதுக்கேற்ற மாதிரி இந்த வாகனத்தின் எல்லா கண்டிஷனும் நல்லா இருக்குது, ரெக்கார்ட்ஸ் இருக்குது. எண்பத்தி ஐயாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் இது வரைக்கும் ஓடி இருக்குது. அதுலேயும் இது ஓட்டோ கியர்ன்றதால சாதாரணமாக ஒரு குடும்பத்தில் ஜென்ஸ் ஆகட்டும் லேடிஸ் ஆகட்டும் ஈஸியாக இந்த வாகனத்தை ஹேண்டில் பண்ணி ஓடக்கூடிய மாதிரி இருக்கும். அது எப்படியான டிராஃபிக்காக இருந்தாலும். சாதாரணமாக இப்போ எங்களோட யாழ்ப்பாண மக்கள் வந்து ஃபியூவல் எவ்வளோத்துக்கு வேலை செய்யுது, அதே நேரத்தில் ஒரு கம்பேக்டான இடத்துக்குள்ளே அந்த வாகனத்தை நாங்கள் ஓடையலுமா அப்படியான ஒரு சுச்சுவேஷனை பார்த்து வாகனம் பண்ணுறது கூட. அதுக்கேற்ற மாதிரி அந்த ஒரு ரெக்க ரெக்குயர்மெண்ட்டை வந்து ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு இந்த வாகனம் வந்து பெஸ்ட்டான வாகனமாக இருக்குது.
இதுக்கு வந்து நீங்கள் பின்னுக்கு பெரிய ஒரு இப்போ சேல்ஸ் ரெப் ரெப்பாக இருக்கட்டும், இல்லாட்டி ஒரு துணிக்கடை, இல்லாட்டி ஒரு சின்ன சின்ன பார்சல் டெலிவரி செய்கிறாக்களா இருக்கட்டும், இந்த வாகனங்களில் வந்து நார்மலாக நீங்கள் முன்னுக்கு ரெண்டு பேர் இருந்து கொண்டு பின்னுக்கு அதை ஒரு ஸ்டோரேஜ் கே ஸ்டோ கேப் மாதிரி அதை யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இந்த பகுதிகளெல்லாம் சாதாரணமாக ஒரு வாகனத்தில் கட்டாயம் நீங்கள் செக் பண்ண வேண்டிய ஒரு இடம் பின்டிக்கி ஸ்பேஸ். இதை நீங்கள் இப்படி நிமித்தி பின்னுக்கு ஒரு ப்ராப்பர் சீட்டாகவும் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். அதே நேரத்தில் அந்த சீட்டை நீங்கள் இன்னும் ரிக்ளைன் பண்ணிக்கொள்ளலாம். சாதாரணமாக நல்ல ஒரு ரிலாக்ஸ் பண்ணி நாலு பேர் வரக்கூடிய மாதிரி நல்ல ஒரு வாகனம்.
இதில் சிஏசி முப்பத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பது நம்பருடைய ஒரு இலக்கமுடைய லக்ஸரியான வாகனம் ஒன்று நிற்குது. இதை நாங்கள் திறந்து பார்க்கலாம். அண்ணா இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க அண்ணா.
இது வந்து நாங்கள் எங்களோட சொந்த பாவனைக்காக வச்சிருக்கிற வாகனங்களில் ஒன்று.
ஆ
இது வந்து ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு உற்பத்தி செய்யப்பட்ட எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் சோகம் எடிஷன் என்று சொல்கிறது.
ஆஹா
இந்த சோகம் என்றது வந்து ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு இலங்கையில் வந்து ஒரு வேர்ல்ட் வெல்த் ஆர்கனைசேஷன் மெம்பர்ஸுக்கு ஒரு அம் ஐம்பத்தி நாலு பேருக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷலாக ஒரு மீட்டிங் ஒன்று நடந்தது. அப்போ அந்த ஐம்பத்தி நாலு பேர் யூஸ் பண்ணுறதுக்காக ஸ்பெஷலாக ஸ்ரீலங்காண்ட ரோட் கண்டிஷன் கிளைமேட் கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி ஜெர்மனில் ஸ்பெஷலாக ஆர்டர் பண்ணி ஐம்பத்தி நாலு கார் ஸ்ரீலங்காவுக்கு வந்திருந்தது.
ஆ
இப்போ அந்த வாகனங்களில் இதுவும் ஒரு வாகனம்.
அப்போ ரேரான கார் உண்டு என்ன?
சரியான ரேரான வந்து ஸ்ரீலங்காலேயே ஒரு எங்களோட நாட்டுக்காக அடித்த வாகனம், நாட்டுக்காக அது செய்யப்பட்ட வாகனம் என்றதால் மற்ற வாகனங்களை விட இதுகளுக்கு கொஞ்சம் ஒரு பேரும் ஒரு மதிப்பும் தனியாக இருக்குது.
ஆஹா ஓகே ஓகே
அதே நேரத்தில் இந்த வாகனம் இது வரைக்குமே ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டுல இருந்து வெறும் முப்பத்தி ஓராயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
ஆ
With proper maintenance record. நீங்கள் பென்ஸ் கொழும்புல இருக்கிற மெயின் பென்ஸ் கம்பெனியில் நீங்கள் இந்த நம்பரை கொடுத்தாலே ஃபுல் ரெக்கார்ட்ஸும் நீங்கள் அங்கே எடுத்துக்கொள்ளலாம்.
ஆ ஓகே. இந்த வாகனமும் கொடுக்க இருக்கிறீங்களா என்ன மாதிரி?
இந்த வாகனம் வந்து எங்களுக்கு கொடுக்கலாம். சரியான உண்மையாக விருப்ப விருப்பப்பட்டு ஒருத்தர் உண்மையாகவே இன்ட்ரெஸ்ட் இருக்கிற ஆக்களங்களை நேராக வந்து சந்திச்சு நம்ம சொன்னால் அவர்களுக்குரிய நல்ல ஒரு விலையில் நேரடியான டீல் மூலமாக அவர்களுக்கு அந்த வாகனத்தை நாங்கள் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இதில் பார்த்தீங்கன்னா ஏழு ஸ்ரீ இருபத்தி ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இலக்கமுடைய ஒரு கார் ஒன்று இருக்குது. ஆனால் இந்த காரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க அண்ணா.
இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு உற்பத்தி செய்யப்பட்ட வோக்ஸ்வேகன் பீட்டில்.
ஆ
எங்களுடைய ஆக்கள் இதை ஆமக்காரன்னு சொல்லி சொல்லுவாங்க. இது இந்த வாகனம் வந்து நாங்கள் ஃபுல்லாக ஜெர்மன் லண்டன்ல இருந்து பார்ட்ஸ் எல்லாம் எடுத்து ஃபுல்லாக ரீஸ்டோர் பண்ணி வச்சிருக்கு.
ஆ ஆஹா
நாங்கள் இந்த வாகனத்தில் கொழும்பும் போயிட்டு வந்திருக்கிறோம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆ ஓகே.
இந்த வாகனமும் இப்போ எங்கட கலெக்ஷனாக இருக்கு இருக்குது. இதெல்லாம் இதுகளும் ஒரு இப்போ சேலுக்காக வந்திருக்குது.
இப்போ உள்ளுக்கு போட்ட பார்ட்ஸ் எல்லாமே புதுசு.
எல்லாமே ஒரிஜினல்.
ஆ ஓகே. ஸ்டார்ட் பண்ணி காட்டுறீங்களா?
ஜஸ்ட் ஒரு கிளிக்கில் ஸ்டார்ட் ஆகும். மேல இந்த ஃபுல் இன்டீரியராக இருக்கட்டும், இன்ஜினாக இருக்கட்டும், பொடியாக இருக்கட்டும், எல்லாமே நூற்றுக்கு நூறு வீதம் கண்டிஷனில் இருக்குது.
இப்படி ஒரு குவாலிட்டியில நானே கார் பார்த்துல செகண்ட் ஹேண்டா ஒரு பழங்காலத்து கார்.
நீங்கள் இப்பையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு கம்பெனியிலிருந்து கார் எப்படி வெளியில் வந்ததோ அந்த கண்டிஷனில் இந்த வாகனம் நிற்குது. இது ஒரு கேப் ஒன்று வைக்கும்.
என்னண்ணா புதுசுமா இருக்கு.
இன்ஜின்ல இருந்து பொடியில இருந்து எல்லாமே நூற்றுக்கு நூறு வீதம் ஆக்கிடும்.
ஆஹா, வாவ், செம காய்ஸ். பழங்காலத்து கார் இந்த ஒரு குவாலிட்டியில பார்த்தே இருக்க மாட்டீங்க. குவாலிட்டியான கார். இந்த காரோட விலை எவ்வளவு சொல்றீங்க?
இந்த காருக்கெல்லாம் உண்மையாக வெளியன்றதே இல்லை. என்ன இன்றைக்கி நீங்கள் இந்த கண்டிஷனில் ஒரு வாகனம் தேடி பிடிச்சி அதை விற்கிறதே ஒரு எங்களோட குடும்பத்துலேருந்து ஒரு ஆள் வெளியில் போகிற மாதிரி தான் இருந்தும் இப்படியான வாகனங்களில் ஆசைப்படுறார்கள், எங்களுக்கு ஒரு வாகனம் வேணும் என்ற மாதிரி தேடிக்கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் தாராளமாக கொனிகா ஸ்டூடியோவுக்கு பக்கத்தில் எங்களோட கார் சேல் இருக்குது. நீங்கள் வந்து வெளியே நேர்லேயே பேசிட்டு உங்களுக்கு வாகனம் ஓகேன்னு சொன்னால் எடுத்துகிட்டு போகலாம்.
இதுல பாத்தீங்கன்னா சிஎன் எழுபத்தி நாலு இருபத்தஞ்சு இலக்கமுடைய ஒரு கார் ஒன்று நிக்குது. ஆனா இந்த காரை பற்றி சொல்லுங்க அண்ணா.
இதை வந்து ஒஸ்டின் ஏ ஃபோர்ட்டி என்று சொல்லி நாங்கள் சொல்லிக்கொள்கிறது. ஆனால் ஒஸ்டின் ஏ ஃபோர்ட்டி வந்து ஒரு ஒரு பிராண்டுன்ற பேராக இருந்தாலும் அதுக்கு கீழவே ஒரு அஞ்சு ஆறு கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒன்பது பத்து கார் வந்து அதில் இருந்தே டிஃப்ரெண்ட் பட்டிருக்கு. அதாவது எப்படி அது வரும்னு சொன்னால், இது இந்த முகம் வரும், இந்த மூஞ்சி செட்டப் வரும்.
ஓகே
ஆனால் பின்னுக்கு இப்போ டூ டோர் வாரதும் இருக்குது, ஃபோர் டோர் வாரது இருக்குது, மேலே கன்வெர்ட்டபிள் வாரது இருக்குது, இதே ஒரு பழைய ட்ரக் மாதிரி இருக்கிறதெல்லாம் இருக்குது. அப்போ கொமனான ஒரு பேர் தான் ஒஸ்டின் ஏ ஃபோர்ட்டி, இந்த முகத்துக்குரிய பேர்.
ஓகே ஆஹா
இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு காலங்களில் எங்களோட தாத்தாக்கள் மூத்தோர் வந்து பாவிச்ச வாகனங்கள் தான் இது. இதுவும் அதே வாகனம் போல் நல்ல கண்டிஷனாகவே இருக்குது.
ஓகே
நீங்களும் தாராளமாக இந்த வாகனத்தை எடுத்து நம்பி ஓடிக்கொண்டு போகலாம் ரோட்டில்.
ஆஹா
இன்றைக்கி பெரிய எங்கட அந்த பென்ஸும் இதையும் பக்கத்தில் வச்சுருந்தா உடனடியாக இதுக்கு சேர்ற பார்வையாளர்கள் தான் கூட. அதை விட
ஆஹா இந்த பழைய ஆட்கள் எல்லாருக்குமே இந்த காரணம் ஒரு கிரேஸ் என்ன.
ஓ பழையாக்கள் மட்டும் இல்லை, இன்றைக்கு எங்கட தலைமுறையாக்களும் எங்களுக்கு பிறகு வர்ற தலைமுறையாக்களும் வந்து இந்த வாகனங்களை ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் மாதிரி பொத்தி பொத்தி பாதுகாத்து அதை மெயின்டைன் பண்ணி கொண்டு வராங்க. ஏன்னா இது வந்து இந்த எங்கட மூத்தோர்கள் கூட சொல்லுவாங்க, இது ஒரு லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்லுவாங்க இந்த வாகனங்களில்.
அதான்
இதே இன்றைக்கும் ஒரு மைனராக இருக்கட்டும், ஏ ஃபோர்ட்டியாக இருக்கட்டும், இல்லை இப்படி பீட்டில் கார்களாக இருக்கட்டும், இதில் வந்து ஆசைப்பட்டு நல்ல கண்டிஷனில் இருக்கிற வாகனங்களை தேடி தேடி எடுக்கிறார்கள் இன்றைய கூட. அதில் எங்களோட யாழ்ப்பாண மக்கள் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் முதலிடத்தில் இருக்கிறாங்க. இந்த காரம் நீங்கள் உள் இன்டீரியர் பார்க்கலாம், நல்ல கம்ஃபர்டபுளாக அந்த காலத்துலேயே அஞ்சு பேர் தாராளமாக போகக்கூடிய மாதிரி ஆன வாகன செட்டப் இருக்குது. ஆனால் இந்த வாகனம் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு காலங்களில் உற்பத்தி செஞ்சிருந்தாலும் இன்றைக்கும் ஒரு கிளிக்கில் ஸ்டார்ட் ஆகும்.
ஸ்டார்ட் ஆகிட்டேனே.
ஸ்டார்ட் ஆகிட்டு உள்ளுக்குள்ளே ஸ்டார்ட்டில் நிற்கிற ஒரு வைப்ரேஷன் அப்படி இப்படி ஒன்றும் தெரியாது. நீங்கள் நார்மலாக க்ரூஸ் பண்ணி கொண்டு ரோட்டில் சும்மா ராஜா மாதிரி போகலாம்.
இப்போ வர கார்களையும் விட முந்தி வர கார்கள் நல்ல இன்ஜின், நல்ல குவாலிட்டியான நல்ல கார்களாக இருக்கும். என்ன
ஓ உண்மையாக சொல்லப்போனால் முதல் காலங்களில் வந்த வாகனங்களுக்கு வந்து சேஃப்டி ரெகுலேஷன்ஸ் வந்து குறைவு. அதாவது ஆம், ஒரு ஏர் பேக்ஸ் வேணுமா அப்படி இப்படின்னு சொல்லி சில ரெக்குவயர்மெண்ட்ஸ் இப்போதைய இருக்கிற கவர்மெண்ட்ஸுக்கு இருக்குதானே, அந்த இது வந்து ரெக்குவயர்மெண்ட்ஸ் குறைவு. அதே நேரத்தில் இப்போ இருக்கிற மாதிரி ஸ்பீடும் போக வேண்டிய தேவை அந்த காலத்தில் இல்லை. ஸோ ஒரு கம்ஃபர்டபுளான ரைட் வந்து தான் அவங்களோட முக்கியமான ஒரு தோட்டாவே இருந்திருக்குது. ஸோ அதை மெயின் பண்ணி தான் இந்த வாகனங்கள் எல்லாம் அடிச்சிருக்குது. ஆஹ் எங்களுக்கே ஒரு ஆச்சரியமா இருக்கு. என்ன சொன்ன, நாங்கள் இந்த வயசுல நாங்கள் ஒரு கார் இந்த காரை டிரைவ் பண்ணி போகும்போது ஆஹ் இதுல இவ்வளோ கம்ஃபர்ட் இருக்குதா இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடிய வாகனங்கள் தான் இதாக இருக்கட்டும், பழைய வாகனங்களாக இருக்கட்டும்.
இது மட்டும் இல்லாமல் நீங்கள் முதல்ல சொல்லியிருந்தீங்க இம்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இம்போர்ட்ஸ் வந்து உங்களுக்கு சாதாரணமாக சொல்லணும்னா எப்படின்னா, ஒன்று ஆஹ் எங்களுக்கு ரெண்டு மெத்தட் இருக்குது.
ஆஹா.
ஒன்று வந்து நாங்கள் வாகனத்தை கொண்டு வந்த பிறகு உங்களுக்கு அந்த வாகனத்தை நீங்கள் எங்கள்கிட்ட இருந்து வாங்கிக்கொள்ளலாம். அப்படி இல்லாட்டி உங்களுக்கு பர்டிகுலராக இன்ன வாகனம் வேணுமென்று சொல்லி ஆஹ் அதை நீங்கள் ஜப்பான்லேயோ ஆஸ்திரேலியாலேயோ லண்டன்லேயோ எந்த நாடு வந்து அந்த வாகனத்தை உற்பத்தி செய்தோ அங்கேருந்து டிரெக்டாக என்ன கலர், என்ன ஃபீச்சர்ஸ், எவ்வளோ விலை பெறுமதி எல்லாம் வந்துட்டு நீங்கள் பார்த்துட்டு எங்கள்கிட்ட அதை ஆர்டர் தந்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அஹ், உங்களுக்கு அந்த குறிப்பிட்ட இன்வாய்ஸ் ஒன்று தருவோம்.
ஓகே. ஆ ஆ
குறிப்பிட்ட காலத்துக்கு எவ்வளோ காலத்துக்கு வாகனம் வரும், எவ்வளோ ப்ரைஸ் வரும், எவ்வளோ டேக்ஸ் வரும், அஹ் இப்படி எல்லா டீட்டெயில்ஸும் தந்து உங்களுக்கு அது ஓகேன்னு சொல்கிற பட்சத்தில் நீங்கள் எங்களுக்கு முற்பணம் ஒன்றை செலுத்தி உங்களோட வாகனத்தை புக் பண்ணி நீங்கள் இங்கேருந்து இறக்கி கொள்ளலாம். அந்த வாகனத்தை உங்களோட கையில் கீ தர்ற வரைக்கும் நாங்கள் அந்த வாகனத்துக்கு பொறுப்பு தருவோம்.
ஓகே ஓகே. யாழ்ப்பாணத்தில் வேறு யாருக்களும் வாகனம் சேல் செய்து கொண்டிருக்கணும். அவைகளோட ஒப்படைகள் இந்த இம்போர்ட் பண்ணுற வாகனங்களோட ப்ரைஸ் உங்கள்ட்ட என்ன மாதிரி இருக்குது?
ம், யாழ்ப்பாணம் மட்டும் இல்லை, இன்றைக்கு ஸ்ரீலங்கா ஃபுல்லாக எடுத்துக்கொள்கிற வரைக்குமே நீங்கள் இம்போர்ட் பண்ணுறது வந்து பல்வேறு காரணங்களால் விலை வித்தியாசங்கள் வருது.
ம்.
அஹ் உதாரணத்துக்கு ஒரு வெகனார் வந்து ஒரு இடத்துல நீங்கள் தொண்ணூறு லட்சத்துக்கும் பார்க்கலாம், தொண்ணூத்தஞ்சு லட்சத்துக்கும் பார்க்கலாம், ஒரு கோடிக்கும் பார்க்கலாம், ஒரு கோடி அஞ்சு லட்சம் ரூபாய்க்கும் பார்க்கலாம். ஆனால் வாகனம் ஒன்று தான்.
ஆஹா.
இதுக்குண்டான காரணம் என்னென்னு சொன்னால், ஒன்று உற்பத்தி செஞ்ச வருஷங்கள் இருக்கலாம், அவங்க அந்த வாகனத்தை வாங்கின காலப்பகுதியாக இருக்கலாம், அவங்க புக் பண்ணின காலப்பகுதியாக இருக்கலாம், அஹ் இல்லாட்டி அந்த வாகனம் ஜீரோ கிலோமீட்டராக இருக்கலாம், அஹ் கொஞ்சம் கிலோமீட்டர் ஓடின வாகனங்களாக இருக்கலாம்.
ஆ ஓகே. ஆ ஆ
அஹ் அதை விட அஹ் அவங்களை இங்கே கொண்டு வர்றதுக்குரிய கப்பல் போக்குவரத்து இருக்குத்தானே, அது புக் பண்ணின விலை வித்தியாசங்களாக இருக்கலாம். இல்லாட்டி அவங்க நாட்டுக்கு கொண்டு வந்த பிறகு நாட்டில் ஏற்பட்ட டேக்ஸ் வித்தியாசங்களாக இருக்கலாம்.
ம்.
இப்படி நாங்கள் சாதாரணமாக ஒரு கார் இன்ன விலைக்கு நிற்கிது, ஆனால் அதே கார் கூட விலைக்கு நிற்கிது, அவங்கள ஏமாத்துறாங்களா என்ற ஒரு சிந்தனை வந்து அது கொமனாக வரக்கூடிய ஒரு இது. பட் ஒரு நிறுவனம் அதை செய்யக்குள்ள ஆஹ் எங்களுக்கு ஆயிரம் பிரச்சனை அதுக்குள்ளே இருக்குது. அதை எல்லாத்தையுமே நாங்கள் கஸ்டமருக்கு சொல்ல வலிக்கிட்டோம்னு சொன்னால் அந்த கஸ்டமர் சில வேளை அதை புரிஞ்சு கொள்கிற தன்மை இல்லாமலும் இருக்கலாம்.
ஆ ஓகே. ம்.
சில பேர் அதை புரிஞ்சு கொள்கிற தன்மை இல இலகுவாகவே அவங்களுக்கு இருக்கலாம்.
ம். ம்.
இவ்வளோ நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அப்போ அது சம்பந்தமாகவும் விலைகள் கூடி குறைய சான்சஸ் இருக்குது.
ம்
அதை விட உங்களுக்கு ஒரு வாகனம் நீங்கள் இன்றைக்கு புக் பண்ணுறீங்க, நாங்கள் இன்ன விலைக்கு தருவோம் என்று நாங்கள் உங்களுக்கு நாங்கள் சொல்லியிருப்போம் தானே, ஒரு இன்வாய்ஸ் தந்திருப்போம்.
ஓ
ஆனால் அது எங்களில் எங்களுக்கு தெரியாமலே நாங்கள் வந்து இறங்கின காலகட்டத்தில் சில வ வரிகள், சில அரசாங்கத்தின் செயல்பாடுகள் மூலமாக அது கூடியோ குறைஞ்சோ இருக்கலாம். அதில் சிறிய வித்தியாசங்கள் வரும்போது அதை நாங்கள் கட்டாயம் கஸ்டமருக்கு தெரிவிக்கத்தான் வேணும்.
ஓ
அதை அவர்கள் புரிஞ்சு கொள்கிற விதம் விலைகள் கூடி குறையிற தன்மைகள் இருக்குது.
ஆ ஓகே.
ஸோ இது எங்களோட நிறுவனத்தில் மட்டும் தங்கி உள்ள ஒரு விஷயமோ இல்லாட்டி இன்னொரு நிறுவனங்கள் இம்போர்ட்ஸ் பண்ணுறதால அவைகளுக்கு அந்த விஷயங்கள் தெரியாது என்று இல்லை, அப்படி இல்லை.
ம்
ஒரு நாட்டின் கடைசி கட்ட ஒரு முடிவில் தான் இருக்குது அது.
டொலர்ஸே ஒரு நாள் மாறுபடுது, அதுலேயே நிறைய மாறுபடுதுண்ணே.
கட்டாயம் டொலர்ஸும் இந்த இம்போர்ட்ஸுக்குள்ளே பெரிய ஒரு பங்கு வகிக்குது.
இப்போ என்ன வாகனங்கள் உங்கள்கிட்ட இருக்குது கைவசம்?
இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற வாகனங்களை தவிர இன்னும் பாவனை செய்த வாகனங்களும் இருக்குது. அதை விட பிராண்ட் நியூ வாகனங்களும் எங்கள்கிட்ட இருக்குது. உதாரணத்துக்கு வெகனார் காரில் தொடங்கி நீங்கள் ஒரு கேடிஹெச் வேனாக இருக்கட்டும், செமி லக்ஸரி வாகனமாக இருக்கட்டும், ஒரு ஜீப்பாக இருக்கட்டும், ஒரு Benz, B M W car, Toyota car, என்ன பிராண்டாக இருந்த காராகவும் இருக்கட்டும், எங்கள்கிட்ட தாராளமாக ஒரு நாள்ல இருந்து குறிப்பிட்ட காலத்து வரைக்குள்ள நீங்கள் பெற்றுக்கொள்ள இயலும்.
செகண்ட் ஹேண்டாகவும் இருக்குது, அதே நேரத்தில் இம்போர்ட் பண்ணி இம்போர்ட் பண்ணியும் கொடுப்பீங்க.
இம்போர்ட் பண்ண பிராண்ட் நியூ வாகனங்களும் எங்கள்கிட்ட இருக்குது.
ஓகே.
இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து யாழ்ப்பாணத்தில் நீங்கள் இந்த வாகனங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறீங்க. இதை விட எங்களோட சகோதர நிறுவனங்கள்லே ஆகட்டும், சகோதர மொழி பேசுகிற சகோதரர்களின் நிறுவனங்கள்லே ஆகட்டும், எங்களுடைய வாகனங்கள் அங்கேயும் இருக்குது.
ஆ
ஸோ உங்களுக்கு என்ன வாகனம் என்ன ரெக்குயர்மெண்ட் இருந்தாலும் எங்களை நேரடியாகவோ இல்லாட்டி எங்களோட தொலைபேசி இலக்கம் மூலமாகவோ நீங்கள் எங்களை கண்டெக்ட் பண்ணினா உங்களுக்கு ஓவர் the phone நாங்கள் எல்லா டீட்டெயில்ஸும் ஃபோட்டோஸோடு தந்து உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் அந்த வாகனத்தை உங்களுக்கு உடனடியாக பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓகே, கண்டாக்ட் நம்பர் சொல்லுவீங்களா?
எங்களோட கண்டெக்ட் நம்பர் வந்து nought seven six six nine three two double two seven.
Okay, நன்றி. ஓகே, நன்றி.
நன்றி.